ஓம் ஆகன் ராத்திரி சங்கமனி வசூனாம் ஊர்ஜம் புஷ்டம் வஸ்வாவேஷயந்தி அமாவாசயாயை ஹவிஷா விதே மூர்ஜம் துஹான பயசான ஆகன். இது வந்து அதர்வேதத்துடைய ஏழாவது காண்டம் எழுபத்தி ஒம்போதாவது சூக்தத்தில் மூன்றாவது மந்திரம். அமாவாசை அமாவாசை தினத்தன்று வந்து இந்த அமாவாசை மந்திரத்தை சொல்லி நம்ம ஆவத்தி போடணும். நாலு மந்திரங்கள் இருக்குது. இதுக்கு முன்னாடி I think ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி நான் ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன் அந்த மந்திரம். இது வந்து அடுத்த மந்திரம். ரொம்ப ஆழ்ந்த அர்த்தம். அமாவாஸ்யா, அமாவாஸ்யானா என்ன அர்த்தம்னா அமாவாசை, அந்த அமவாஸ்யா இந்த உலகத்தில் வந்து நீக்கமர எல்லா இடத்திலும் நி நிறைந்திருக்கும் இறைவனின் சக்தி. அந்த இறைவனுடைய சக்தியோட பேர் வந்து அமாவாஸ்யா. வாசியானா வந்து இருக்கிறது, அமாவாஸ்யானா எல்லா இடத்துலையும் மறைஞ்சிருக்கும் சக்தி, இந்த உலகத்தை இயக்கும் சக்தி, இறைவனுடைய சக்தி வந்து அமாவாசை. அமாவாசைங்கிற பேர் வந்து பெண் பாலில் வருது. சான்ஸ்கிரிட்டில் வந்து ஒரு பேர் பேருக்கு வந்து அது பொருளாக இருந்தாலும் சரி இறைவனாக இருந்தாலும் சரி பேருக்கு ஏற்ற மாதிரி பால் இருக்கும், அது அதுக்குள்ளேயே அடங்கியிருக்கும். ஸோ அமாவாசையாங்கிற பேர் வந்து பெண் பாலில் வருது. வசூனாம் சங்கமணி, வசூனாம்னா வந்து நிவாசஸ்தானம், நம்ம இருக்கும் இருப்பிடம், நம்ம வீடு, நம்மளுடைய ஸ்ட்ரீட்டு, நம்மளுடைய சிட்டி, நம்மளுடைய ஸ்டேட்டு, நம்மளுடைய கண்ட்ரி, நம்மளுடைய பூமி, நிவாசஸ்தானம். இந்த பூமியில் நம்ம இருக்கோம். இந்த பூமி வந்து வசூனாம், வசூனாம் சங்கமணி. நம்ம இருக்கின்ற இந்த பூமியில, இந்த பூமியை விட்டு நீங்கள் வெளில எங்கேயாவது போய் மார்ஸில் போயிருந்தீங்கனாலும் அந்த இடத்துலையும் அமாவாசை இருக்குது, அந்த இடத்துலையும் இறைவனுடைய சக்தி இருக்குது. சங்கமணி சையோக், சங்கமணினா சேருறது, நம்ம இருக்கின்ற இடத்துல சேர்ந்திருக்கும் சக்தி. அந்த பரமேஸ்வரனுடைய சக்தி வந்து ஊர்ஜம் புஷ்டம் வசு. நமக்கு வந்து ஊர்ஜம், ஊர்ஜத்தை அளிப்பது வந்து பரமேஸ்வரன். ஆவேஷயந்தி, ஊர்ஜம் புஷ்டம் வசு ஆவேஷயந்தி. ஆவேஷயந்தினா வந்து தானம் கொடுக்கறது. இறைவன் நமக்கு என்ன தானம் கொடுத்துருக்காரு? முக்கியமா மூணு விஷயம். ஊர்ஜம், ஊர்ஜம்னா பராக்கிரமம், சக்தி, உடம்புல இருக்கிற தெம்பு. வேதத்துல ஒரு மந்திரம் வரும், ஆத்மதா பலதா, ஆத்மாவிற்கு ஜீவாத்மாவிற்கு பலத்தை அளிக்கும் பரமேஸ்வரன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஜீவாத்மாவால பார்க்க கூட முடியாது, ஜீவாத்மாவால கேட்க முடியாது, ஜீவாத்மாவால நடக்க முடியாது, ஜீவாத்மாவால ஒரு பொருளை எடுக்க முடியாது. ஜீவாத்மாவிற்கு உடலை கொடுத்து நம்மளை வந்து பார்க்க செய்கிறார், காதால் கேட்க செய்கிறார். அதனால நமக்கு ஊர்ஜத்தை அளிப்பவர் பரமேஸ்வரன். அது மட்டும் இல்லாமல் விதவிதமான உணவுப் பொருட்கள் உலகத்தில் இருக்கு. அதை சாப்பிடும்பொழுது நமக்கு ஊர்ஜம், பராக்கிரமம் வருது.
அப்புறம் புஷ்டம். புஷ்டம்னா வந்து போஷணம். எப்படி வந்து விவசாயம் பண்ணோங்கிற ஞானத்திலிருந்து ஆரம்பிச்சு என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துலேருந்து ஆரம்பிச்சு நம்ம வீட்டில் என்னென்ன பொருட்கள் இருக்க வேண்டும்ங்கிற ஆசீர்வாதம் வரைக்கும் இறைவன் சொல்கிறாரு. புஷ்டம். வீட்டில் உன் வீட்டில் எப்பொழுதுமே பாலுக்கு, தயிருக்கு, நெய்க்கு, வெண்ணெய்க்கு, தேனுக்கு, தண்ணிக்கு, தானியங்களுக்கு வந்து எப்பொழுதுமே வந்து தட்டுப்பாடு வராது. என்ன நீ பிரார்த்தனை செஞ்சு என்னை நீ உபாசனை செஞ்சா அப்படிங்கிற விஷயத்தை இறைவன் சொல்றார். புஷ்டம் ஆவேஷயந்தி, பாலன் போஷணம், நமக்கு தேவையான எல்லா பொருட்களையும் கொடுத்து ஆசீர்வாதம் கொடுத்து தானம் அளிப்பும் அளிக்கும் பரமேஸ்வரன். வசு, வசுனா வந்து தனம், சாப்பிட்ற பொருள் மட்டும் இல்லாமல் நமக்கு தேவையான தனங்களை அளிப்பவர், செல்வங்களை அளிப்பவர். அந்த அளிக்கும் சக்தி வந்து ஆகன் ராத்திரி. ராத்திரினா வந்து சுகம். ராத்திரி பொழுதுல நம்ம சுகமாக நிம்மதியாக தூங்குறோம் பாருங்களேன். ராத்திரிங்கிறது இறைவனுடைய சுகம், சுகம் அளிக்கும் சக்தியை வந்து ராத்திரின்னு சொல்லுவாங்க வேதத்துல. ராத்திரினா ராத் நைட்டுன்னு ஒரு பொருள் இருக்கு. ராத்திரினா இந்த மந்திரத்துல என்ன பொருள்னா அனைத்து சுகத்தையும் அளிக்கும் அந்த பரமேஸ்வரனின் சக்திக்கு ராத்திரின்னு பேரு. ராத்திரி ஆ அகன், அமாவாசை தினம் வந்து விட்டது. அமாவாசை தினத்துல இறைவனுடைய சக்தி உனக்கு சுகம் அளிப்பதற்காக வந்து விட்டது. ஆ அகன். ஸோ அமாவாசை தினத்தன்று என்ன பண்ணோம்? நீ இறைவனை வேண்டணும், இறைவனை பிரார்த்தனை செய்யணும். அமாவாசை தினத்தன்று தர்ப்பணம் செய்யக்கூடாது, சிரார்த்தம் செய்யக்கூடாது. படையல் வச்சு கோழியை வெட்டி நிறைய பேர் பண்ணுவாங்க. கோழி வெட்டி அதுக்கு பலி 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 கொடுக்கறது, நைட்டில் போய் உட்காந்து சுடுகாட்டில் உட்காந்து நான் வந்து தந்திரம் பண்ணுறேன்னு சொல்கிறது, இந்த மாதிரி வேலை பண்ணாமல் சாந்தமாக பொறுமையாக அந்த ராத்திரி, அந்த இறைவனுடைய சக்தி, ராத்திரி சுகம் அளிக்கும் அந்த சக்தியை தேடி அவரை நாடி நாம் உபாசிக்க வேண்டும். அப்புறம் மந்திரத்தில் என்ன வருது? அமாவாசையாயை அமாவாசையாயை ஹவிஷா. ஹவிஷாக்கு வந்து நாலு அர்த்தம் நான் சொல்லியிருந்தேன். ஒரு ஒரு ரெண்டு வாரம் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஞாபகம் இருக்கான்னு தெரியல. ஹவிஷாக்கு ஒரு அர்த்தம் என்னன்னா சம்பூர்ண சாமர்த்தியம். ஒரு டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையன் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் படிப்பான். அவனுடைய எவ்வளோ நேரம் பலம் இருக்கும், அவனுக்கு எவ்வளோ உடலில் தெம்பு இருக்கோ அவ்வளோ நேரம் படிப்பான் ஒரு நாளைக்கு. திருப்பி கிளம்புற நாலு மணிக்கு எழுந்து திருப்பி படிப்பான். ஏன் ஏன் படிக்கிறடா எப்படின்னா, எனக்கு ஐஐடியில் வாங்கணும், எனக்கு ஐஐடியில் என்ட்ரன்ஸ் ஐஐடி என்ட்ரன்ஸ் இருக்குது, இந்த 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 காலேஜில் எனக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக நான் கட் ஆஃப் மார்க் நிறையா வாங்கணுங்கிறதுக்காக படிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். சம்பூர்ண சக்தியை வந்து அதில் உபயோகிப்பான். பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கும்பொழுது, இல்லை பத்தாம் கிளாஸ் படிக்கும்பொழுது, இல்லை காலேஜில் படிக்கும்பொழுது வேலை வாங்குறதுக்காக. இறைவன் என்ன சொல்கிறாரு? ஹவிஷா விதேம, உன்னுடைய சம்பூர்ண சாமர்த்தியம், உன்னுடைய சம்பூர்ண ஆத்மாவை சமர்ப்பித்து பூர்ணம் பரிபூர்ண பக்தியை கொண்டு அமாவாஸ்யா ஆகிய என்னை, இந்த உலகத்தில் நீக்கமர நிறைந்திருக்கும் சக்தியாக என்னை, சக்தியாகிய என்னை நீ வந்து உபாசிக்க வேண்டும். ஹவிஷா.
பரிபூர்ண பக்தியோட நம்ம இறைவனை உபாசிக்கணும். ஹவிஷானா ஆகுதி போடுறது. தினசரி ஹோமம் செய்யும்பொழுது டைமை வாட்ச் பார்த்துட்டே ஹோமம் செய்யாதீங்க. அடுப்பில் வந்து குழம்பு க காய்கறிகள் கொதிக்குது, இங்கே வந்து உட்காந்து வந்து ஹவுஸ் ஒய்ஃப் ஹோமம் செய்கிறா. அவளுடைய கவனம் எங்கே இருக்குது? எவ்வளோ விசில் வந்தது குக்கரில், பால் பொங்கிடுச்சா இல்லையா, இல்லை குழம்புலேருந்து வாசனை வந்து குழம்பு கொதிச்சிருது இல்லாட்டி தீஞ்சிரும் போய் அணைக்கணும். இந்த இடத்துல ஆவுத்தி ஸ்வாஹா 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 ஸ்வாஹான்னு போடுறான். இந்த மாதிரி பக்தி பண்ணக்கூடாது. இந்த மாதிரி பக்தி பண்ணுறது இறைவனை வந்து இன்சல்ட் பண்ணுறதுக்கு சமமானது. பொறுமையாக உட்கார்ந்து அதுக்கேற்ற நேரத்தில் நே ஏற்ற இடத்துல உட்கார்ந்து பொறுமையாக கவனத்தை இறைவன் மேலே செலுத்தி நாம் ஆவுத்தியை இட வேண்டும். ஹவிஷா விதேமம். ஏன் ஏன் இடம்னா இறைவன் நமக்கு ஊர்ஜம் கொடுக்குறாரு, பராக்கிரமம் கொடுக்குறாரு, புஷ்டம் கொடுக்குறாரு, எல்லா விதமான பதார்த்தங்கள் கொடுக்குறாரு. வீட்டில் பால், தயிர், வெண்ணெய், மோர் எல்லாம் கொடுக்குறாரு, நமக்கு தனங்களை கொடுக்குறாரு. அந்த இறைவனை நாம் உபாசிக்க வேண்டும். அது நம்மளுடைய கர்த்தவியம். தேங்க்ஃபுல்னஸ். நம்ம தேங்க்லெஸ் பர்சன்ஸாக மாறக்கூடாது. பயசா, அப்புறம் சொல்ற பாருங்க, பயசா துஹானஹ ஆகன். திருப்பி இந்த மந்திரத்துல வர அர்த்தம் பயசா வெறும்ன பௌதிக சுகம், பணம், தவ நவதானியங்கள், வீட்டில் பால் தயிர் போருமானா இல்லை. பயசா, பயசானா ஞானத்தை அளிக்கும் பரமேஸ்வரன். பராக்கிரமத்தோட சேர்ந்து பயசா ஞானத்தையும் அளிக்கிறார். உனக்கு ஞானம் இல்லைன்னா உன்னுடைய பலத்தை நீ என்ன பண்ணுவ? காமத்துல செலவழிச்சிருவ. மிகுந்த பலசாலியா இருக்கிற எல்லாரையும் போய் பாருங்க, பலம் இருக்கும் ஆனா ஞானம் இல்லை. அந்த பலத்தை எங்க யூஸ் பண்ணுவான்? ஆம்பளையா இருந்தா பெண் மேல, பெண்மணிக்கு பலம் இருந்தா ஆண் மேல, இல்லாட்டி வேற ஏதாவது ஒரு இதுல உபயோகிப்பாங்க. அதனால ஞானம் தேவை. அந்த இறைவன் நமக்கு ஞானம் அளிப்பவன். பயசா, ஞானத்துடன் சேர்ந்து பராக்கிரமத்தை அளிக்கும் பரமேஸ்வரன். எந்த இடத்துல ஞானமும் பலமும் சேர்ந்து இருக்கோ அப்படிப்பட்ட மனிதர்கள் வந்து ஆச்சாரியராக மாறிடுவாங்க. அப்படிப்பட்ட மனிதர்கள் மகரிஷி தயானந்தர் இல்லாட்டி எங்க ஆச்சாரியர் மாதிரி மாறிடுவாங்க. எங்க ஆச்சாரியர் வந்து சொல்லுவார், சின்ன வயசுல இருக்கும்பொழுது ஒரு நாளைக்கு வந்து பதினஞ்சு பத்து கிலோலேருந்து பதினஞ்சு கிலோ பால் குடிப்பாராம். ஏன்? ஏன்னா மல்யுத்தம் பண்ணுவார். பத்து கிலோ பால் குடிச்சிட்டு காலம்பரை அஞ்சு மூணு கிலோ, மத்தியானம் மூணு கிலோ, நைட்டு மூணு கிலோ, அந்த மாதிரி பால் குடிக்கிறது, பாதாம் சாப்பிட்றது, உடம்பு நல்லா பைல்வான், செம்ம பைல்வான் உடம்பு, எக்ஸசைஸ் பண்ணி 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 பைல்வான். அப்புறம் எங்கள் குருநாதர் மிலிட்ரிக்கு போயிட்டார். அந்த பைல்வான் அந்த பைல்வான் பண்ணும்போது அந்த பயிற்சி சொல்லி கொடுக்குற மாஸ்டர் வர்றாரு. வந்துட்டு வந்து குருநாதர் அப்புறம் நாலஞ்சு பசங்க இருக்காங்க, அவங்கள மிரட்டுறாரு. ஏய், ஏதாவது ஒரு பொண்ணை கண்ணை நிமிர்ந்து பார்த்தேன்னா அதோட உன்னை முடிச்சிருவேன் அன்னைக்கு. உன்னுடைய பலம் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு அளிப்பதற்காக. அவங்கள பார்த்து கிண்டல் பண்ணி உன்னுடைய பலத்தை பெண்கள் கிட்ட காமிக்கணும்னு நினைச்ச உன்னை முறிச்சிருவேன் அப்படின்னு சொன்னாராம் குருநாதருடைய குருநாதர் மல்யுத்த வீரர். அதான் சொன்னாரு, அன்னிலிருந்து என்னுடைய பார்வை, குருநாதர் சொல்றாரு, என் குருநாதர் சொன்ன அந்த வார்த்தையிலிருந்து என்னுடைய பார்வை எப்பொழுதுமே தரையில தான் இருக்கும். ஒரு பெண் எதிர்க்க வந்தா கூட நான் அந்த பெண்ணை பார்க்க மாட்டேன். ஏன்னா அந்த டிசிப்ளின் வந்துருச்சு மனசுல. ஸோ ஞானம் தேவை, பராக்கிரமத்துடன் சேர்ந்து ஞானம் தேவை. அப்படி பராக்கிரமத்துல இருக்கு ஞானம் இல்லைன்னா, அதனால தான் இன்னைக்கு ரேப் கேஸ் எவ்வளோ நடக்குது பாருங்க. கல்கத்தா அந்த பொண்ணை வந்து கெடுத்தவன் அவன் கெடுத்தானா இதெல்லாம் கேஸ் ஓடிட்டு இருக்கு. பட் அது அது தவிர கல்கட்டாவில் திருப்பி நேத்திக்கு தான் நியூஸ் படித்தேன், சின்ன குழந்தைய எவனோ கெடுத்துட்டான், யூபியில் எவனோ கெடுத்துட்டான், தமிழ்நாட்டில் எவனோ கெடுத்துட்டான். ஏன்? பராக் பலம் இருக்கு, ஞானம் இல்லை. அஜ்ஞானத்தில் இருக்காங்க, அந்த பலத்தை யூஸ் பண்ண தெரியல, எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணுறது. ஸோ இறைவனுடைய ஞானத்துக்கு கட்டுப்பட்டு நாம் பராக்கிரமத்தை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்புறம் துஹான நக ஆகன், எல்லா விஷயத்தையும் துஹானனா வந்து பரிபூர்ணம், நமக்கு பரிபூர்ண சாந்தி, பரிபூர்ண ஆனந்தம், பரிபூர்ண பலம், பரிபூர்ண ஞானத்தை அளிக்கும் அந்த பரமேஸ்வரன் ஆ அகன், அந்த இறைவன் நமக்கு பூர்த்தி பண்ணி விடுவார். நம்மளை நமக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணி விடுவார். ஸோ அதனால அமாவாசை தினத்தன்று நாம் பொறுமையாக உட்கார்ந்து ஆவுத்தி போடணும். அமாவாசை தினத்தன்று மட்டும் இல்லாமல், அமாவாசைங்கிறது என்ன? நீக்கமர நிறைந்திருக்கும் சக்தி. இருபத்தி நாலு மணி நேரமும் இறைவன் நம்மளோட இருக்கார் அமாவாசையா. ஸோ தினசரி நாம் இறைவனை உபாசிக்க வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.